புரோசோன் மாலில் கண்ணை கவரும் ஐரோப்பாவின் 50 அடி உயர ஐஃபில் டவர் அமைப்பு. kovai சத்தியமங்கலம் சாலையில் சரவணம்பட்டியில் அமைந்துள்ளது புரோசோன் மால். இங்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு ஐரோப்பாவில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஐஃபில் டவர் 50 அடி உயரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புரோசோன் மால் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு காண்பதற்கு ரம்மியமாக உள்ளது. இதுகுறித்து புரோசோன் மாலின் இயக்குநர் விஜய் பாடியா, நிதி மற்றும் நிர்வாக தலைவர் பாபு, மார்க்கெட்டிங் தலைவர் பிரிங்ஸ்டன் நாதன், செயலாக்க தலைவர் முசாமில் ஆகியோர் கூறுகையில், இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினம்தான் கிறிஸ்துமஸ் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இயேசுநாதர் எப்போது பிறந்தார், கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையின் பின்னணி ஆகியவை சுவாரஸ்யமானது. கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தை கிறிஸ்ட் மாஸ் என்ற இரு வார்த்தைகளின் இணைப்பு மூலம் உருவானது. இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டு சரியாக தெரியவில்லை என்பதால் கிமு 7க்கும் கிமு 2க்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் பிறந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். இப்படி கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்டு மக்களிடையே பிரபலமடைந்து பின்னர் உலகமெங்கும் விமரிசையாக கொண்டாடும் வழக்கம் உருவானது. கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள பரிசு பொருட்களை பரிமாறிக்கொள்வதும் போட்டிகளை நடத்துவதும் என்று பல கோணங்களில் கொண்டாட்டம் விரிவடைந்தது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக முதன் முதலில் கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் வழக்கம் 1510ஆம் ஆண்டு ரிகா என்ற இடத்தில் துவங்கியது. நல்லது ஓங்கவும் அல்லது அழியவும் இந்த நன்னாளை உலக மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இயேசு பெருமானை இறைஞ்சி துதிபாடி மகிழ்கின்றனர் என்பது சந்தோஷமான விஷயம்தான். உலக அதிசயங்களில் ஒன்றான ஐஃபில் டவர் பாரிஸில் மிக கூடுதலாக அடையாளம் காணத்தக்கதாகும். அத்துடன் உலகம் முழுவதிலும் இது பாரிஸிற்கான ஒரு குறியீடாகவும் அறியப்படுகிறது. இதனை வடிவமைத்த அலெக்சாண்டர் கஸ்டவ் ஈஃபலின் பெயரினால் இது அழைக்கப்படுகின்றது. இக்கோபுரம் முக்கியமான சுற்றுலா தலமாகும். ஆண்டுதோறும் 55 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதனை பார்க்க உலகம் முழுவதிலும் இருந்து வருகிறார்கள். நம்மில் பலருக்கு ஐஃபில் டவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. ஆனால் நமது பொருளாதாரம் அதற்கு தடையாக உள்ளது. இவர்களின் ஆசையை சிறிதளவு தீர்த்து வைப்பதற்காக kovai புரோசோன் மால் பாரிஸின் ஐஃபில் டவரை அப்படியே 50 அடி உயரத்திற்கு வடிவமைத்துள்ளது. இந்த ஐஃபில் டவர் கோபுரம் 22/12/2023 முதல் 10/1/2024 வரை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும். மேலும் பாரிஸில் உள்ளது போல் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு வாடிக்கையாளர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் லாலிபாப் சுவர், கூழாங்கல் ஓவியம், கிறிஸ்துமஸ் பொக்கிஷம் மற்றும் பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் புரோசன் மாலில் கிறிஸ்துமஸ் மேஜிக் என்ற சலுகை விற்பனையும் நடைபெறவுள்ளது. வரும் 31/12/2023 வரை 4999 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்கினால் மாபெரும் பரிசு வெல்ல வாய்ப்பு உள்ளது. முன்னணி தயாரிப்புகளுக்கு 60% வரை தள்ளுபடியும் உள்ளது என்று அவர்கள் கூறினார்கள்.
Good evening all. Thanks for coming for the press people and digital media people. Prozone எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ரெண்டு விழாக்களை வந்து ஃபெஸ்டிவலை வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். ஒன்று தீபாவளி, இன்னொன்று கிறிஸ்மஸ் நியூ இயரோட சேலு, அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே. இந்த வருஷம் கிறிஸ்மஸோட கேப்ஷன் பார்த்தீங்கன்னா லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்னு எடுத்திருக்கோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விழாவாக இருக்கும் இது. டிசம்பர் 15லேருந்து ஜனவரி 1 வரலும் இதோட செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். இந்த லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்கில் ஒரு பெரிய அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி இருக்க இந்த 50 ஃபீட் ஐஃபில் டவரு. கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய ஒரு ஐஃபில் டவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஐஃபில் டவர் மக்களோட பார்வைக்காக வச்சிருக்குது. இது ஒரு அட்ராக்ஷனுக்காக வச்சிருக்கோம். இது இல்லாமல் இந்த சேல் பார்த்தீங்கன்னா அப் டு 60% சேல் வந்து எல்லா பிராண்ட்ஸுமே போய்கிட்டு இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ஸ்பெஷல் சேல் வந்து அப் டு 60%. அதே மாதிரி இப்போ தீபாவளியில் பண்ணுற மாதிரி நம்ம ஷாப் அண்ட் வின்னு இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 10 lakhs worth வந்து ப்ரைஸ் இருக்கும். இதோட ஷாப்பிங் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா 4999, 4999 ரூபா ஷாப்பிங் பண்ணுறவங்க இந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ஐஃபில் டவர் மட்டும் இல்லை, என்டையர் மாலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸ் தீமாக வந்து டெக்கார் பண்ணியிருக்கோம். அது coimbatore மக்கள் எப்போதுமே வந்து ப்ரோசோன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால இந்த டெக்காரை வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். கிறிஸ்மஸோட ஈவெண்ட்டும் நிறைய பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா 23, 24, 25 இந்த 3 நாளுமே கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக இருக்க நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது. கிட்ஸ் சாண்டா ரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரன் வச்சுருக்கோம். இந்த குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டீஸு நிறைய ஈவெண்ட்ஸு செலிப்ரேஷன்ஸு நிறைய இருக்குது. ஸோ kovai மக்கள் இதை வந்து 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 எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை வந்து பார்த்துட்டு போகணும். நம்ம எல்லாருமே வந்து பாரிஸ் போய் இதை போய் பார்க்க முடியாது. நம்மளை மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் இதில் இருக்கவங்க எல்லாமே போய் பார்க்க முடியாது. ஸோ ரியலாக இருக்க ஒரு ஐஃபில் டவர் ஃபீல் வரணுன்றதுக்காக அதை இந்த ஒரு பிரம்மாண்டத்தை பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டிலே தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி இந்த கான்செப்டில் பண்ணியிருக்கிறது. நார்த்தில் பண்ணியிருக்காங்க, மும்பை அந்த மாதிரி சிட்டியில் பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க மாலோ கோயம்புத்தூர்ல இருக்க மாலோ இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமானது ஒரு இது பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் இதாக புதுசாக பண்ணோம்ல டெக்கார்ல, அதனால இதை வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு இது பண்ணியிருக்கோம். ஸோ மோர் அட்ராக்ஷன்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐஃபில் டவர் தான்.
And thank you everyone for coming here. As the world comes together to celebrate Christmas, Prozone Mall has orchestrated a unique experience for all their customers. The Eiffel Tower, which is basically the symbol of love, beauty, and lights, we have tried to create the replica of that wonderful structure so that all the customers come and enjoy this decor and We also are running the Christmas Magic Unwrap Joy concept, where customers can come and do shopping worth 4999 and stands a chance to win exciting prizes. The idea is that all our customers should come to Prozone Mall. They should enjoy, experience this wonderful decor, do shopping, watch movies, eat in the food court, and have a wonderful Christmas with their families together. And Prozone Mall has always tried and put their best efforts to give customers a unique experience in terms of decor, lighting, shopping, celebrations. So I hope this time the customers really enjoy the experience in Prozone Mall. And we wish all the customers a very, very happy Merry Christmas and a Happy New Year to all of you.